ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு February Month Meenam ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசியிலேயே சனி பகவான் ஏழரை சனியில நடுப்பகுதி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல ராசிநாதன் குரு பகவான் அமர்ந்து 8, 10, 12ஆம் இடங்களை சுபத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்துல கேது அமரலாம். தனித்து ஆறாம் இடத்துல கேது அமர்ந்திருப்பது நல்லது, அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல இருக்கிற பெரும்பாலான கிரகங்கள் 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார்கள். 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லோருமே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு 4ஆம் தேதி அளவில் புதனும், 6ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவானும், 13ஆம் தேதி அளவில் சூரிய பகவானும், 23ஆம் தேதி அளவில் செவ்வாய் பகவானும், இந்த நால்வருமே புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லோருமே அப்படியே 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே வந்து அமர்ந்து குருவின் பார்வையை வாங்க இருக்கிறார்கள். என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லி பார்க்கலாம். நான்காம் இடத்துல நல்லபடியாக குருநாதர் அமர்ந்திருக்கிற போது உடல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானம், அதாவது கல்வியில முன்னேற்றமாக போகலாம், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனசுல உடல்ல ஒரு விதமான புத்துணர்ச்சி கண்டிப்பாக இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சமசப்தமமாக 100, அதாவது 180 டிகிரியில நேரடியாக குருநாதர் 10ஆம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜீவனஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிற போது என்னதான் ஜென்மச்சனி அமைப்புகள் நடந்து கொண்டிருந்தாலும், என்னதான் அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தாலும், சமசப்தம பார்வையில ஜீவனஸ்தானம் வலுவாக இருக்கிறது. தொழில உத்தியோகத்துல நிலையானதொரு வருமானம் வந்து கொண்டிருக்கும். தொழில உத்தியோகத்துல நீங்க ரன் பண்ணி கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். தடை தாமதங்கள், நிரந்தரமான தடைகள், நிரந்தரமான தாமதங்கள் இல்லை. ஜென்மச்சனி அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகளை கொடுத்தாலும் தொழில, வேலையில, உத்தியோகத்துல வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல நீங்கள் பயணித்துக் கொண்டே இருக்கலாம். கணிசமான வருமானத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். ஜீவனஸ்தானம் வலுவாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் 8ஆம் இடம் 12ஆம் இடம் நல்லபடியாக இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. சுப செலவுகள் இருக்கிறது. நிலையான சொத்துகள், வண்டி வாகனங்கள், நகை நட்டு இது போன்ற அமைப்புகளை நீங்கள் வாங்க முடியும். சுகஸ்தானத்துல குரு அமர்ந்து 12ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது பெரும்பாலான கிரகங்கள் 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து புத ஆதித்ய யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், சிவராஜ யோகம், பிருகமங்கல யோகம், யோக அமைப்புகளோடு 12ஆம் இடம் அபரிமிதமான சுபத்துவமாக இருக்கிறது. 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கிற போது சுப செலவுகள் இருக்கிறது. அயன சயன போகஸ்தானம். உண்மையில சொல்றேன், நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் February மாதத்துல படுத்த உடனே நிம்மதியான உறக்கம் வரும். அக்கடான்று நிம்மதியாக உறங்கலாம். 12ஆம் இடம் வலுவாக இருக்கிறது.
எதப்படி இருந்தாலும் 8ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். 4ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார், 8ஆம் இடத்தை குரு பார்த்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் அப்படியே விடுபட முடியும். பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகுகிறது. நிலையான சொத்துக்களை வாங்கலாம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி அமைப்புகளில் நீங்கள் தொடர்பில் இருந்தால் அந்நிய வருமானத்திற்கு எந்த குறையும் இல்லை. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டத்தில் போய் செட்டில் ஆக வேண்டுமா? இப்போது நீங்கள் போய் செட்டில் ஆக முடியும். 6ஆம் இடத்துல சனியோ செவ்வாயோ கேதுவோ ராகுவோ தனித்து ஒருவராக இயற்கை அசுபர்கள் இருக்கலாம். 6ஆம் இடம் என்று சொல்கிற போது ருணம், ரோகம், சத்துரு, கடன், நோய், எதிர்ப்புகள் அப்படியே கட்டுக்குள் இருக்கும். என்னதான் ஜென்மச்சனி அமைப்புகள் நடந்து கொண்டிருந்தாலும் தனியே ஒருவராக 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிற போது கடன், நோய், எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். எதுவும் கைமீறி போகாது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பலன்கள் எல்லாமே இன்னொரு விதமாகவும் செயல்படும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசி லக்னம் பாபத்துவமாக பலவீனமாக இருந்து, சனி பகவான் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல தோஷமாக இருந்து, கடுமையான பாபத்துவமாக இருந்து, தேய்பிறை சந்திரனாக உங்களுடைய ராசின, அதாவது சந்திரன் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல தேய்பிறை சந்திரனாக இருந்து இப்போது உங்களுக்கு 6, 8 போன்ற அவயோக பாபத்துவ தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் சற்று கூடுதலான உஷாராக இருக்க வேண்டும். எந்த நற்பலங்களும் சொல்ல முடியாமல் போய்விடும். பெயர் விரயம், சந்தோஷ விரயம், ஆரோக்கிய விரயம், நிம்மதி விரயம் எல்லாமே விரயம் என்று ஆகிவிடும். 12ஆம் இடம் அதாவது வலுவாக செயல்பட போகிறது. ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரன் தேய்பிரையை நோக்கி வளர்ந்து கொண்டு போய் இப்போது அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிற இருந்தால் ஜென்மச்சனி காலங்கள்ல 12ஆம் இடம் வலுக்கக்கூடாது. எல்லாமே விரயம் என்று ஆகிவிடும். ஆனால் இந்த கோச்சார அமைப்புகள்ல 12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக யோக அமைப்புகளோடு இருக்கிற போது, அதாவது என்ன என்ன இருந்தாலும் கோச்சாரத்துல என்னால் தீங்கு எந்த தீங்கும் சொல்ல முடியவில்லை. மீனராசிக்காரர்களுக்கு கோச்சார அடிப்படைகள்ல எந்த தீங்கும் இல்லை. அபயோக தசாபுத்திகளை நீங்கள் மாட்டிக்கொண்டு உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி பகவான் பாபத்துவமாக இருந்து சந்திரனும் தேய்பிரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தால், உங்களுக்கு இப்போது வயசு காலத்துல ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். யாரையும் நம்பி சைன் வச்சிடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல உஷாராக இருக்க வேண்டும். காதல் என்ற பெயர்ல ஏமாற்றங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடாது. அகலக்கால் வைப்பதற்கு ஜென்மச்சனி காலம் அப்படி ஒன்றும் நல்ல காலம் இல்லை. அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில பலன் வரப்போகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரன் நல்ல வளர்புறையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்து, சனி பகவான் நல்ல சுபத்துவமாக இருந்து, இப்போது உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் கொடி கட்டி பறக்க முடியும். ஜென்மச்சனி பெயருக்குத்தான் நடக்கும். Please clearly understand. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தையும் இப்போது நடக்கிற கோச்சாரத்தையும் இணைத்து தான் பலன்களை பார்த்து பழக வேண்டும். தனியே கோச்சாரத்திற்கோ தனியே ஒரு உங்களுடைய தசாபுத்திக்கோ பலன்களை தருகிற அதிகாரம் இல்லை. கோச்சாரத்தையும் தசாபுத்திகளையும் இணைத்துத்தான் நீங்கள் பலன்களை பார்த்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜென்மச்சனி அமைப்பை தவிர மற்ற அமைப்பு எல்லாமே நன்றாக இருக்கிறது. சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருநாதர் 4ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துவார். 4ஆம் இடம் உங்களுடைய சுகஸ்தானம், 10ஆம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம், 8ஆம் இடம் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம், உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிப்பது. 12ஆம் இடம் என்று சொல்கிற போது சுப விரயம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகத்துல 12ஆம் இடம் வலுவாக இருந்து, 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்து, 12ஆம் அதிபதி வலுவாக இருந்து தசாபுத்தி நடத்தினால் அவன் அந்த தசாபுத்தி காலத்துல கொடி கட்டி பறக்க முடியும். உண்மையில சொல்றேன், 12ஆம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்கிற போது புத ஆதித்ய யோகம், அங்கே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்கிற போது பிருகு மங்கள யோகம், குருவின் பார்வையில சூரியன் இருக்கிற போது சிவராஜ யோகம், சுக்கிரனும் புதனும் சேர்கிற போது லக்ஷ்மி நாராயண யோகம். எந்த தீங்கும் 12ஆம் இடத்துக்கு என்னால் சொல்ல முடியவே இல்லை. வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும், சுப செலவுகள் இருக்கிறது, அசுப செலவுகள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். பெயருக்குத்தான் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடைய பிறந்த ஜாதகத்துல அவயோக தசாபுத்திகளில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால், நீங்கள் வயசு காலத்துல இருந்து இப்போதுதான் உங்களுக்கு ஏழரைச்சனை நடந்து கொண்டிருந்தால் முதல் முதல் சுற்றாக நீங்கள் தான் சற்று உஷாராக இருக்க வேண்டும். மற்ற எந்த தீய பலன்களும் இல்லை. அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில, அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில நன்மையோ தீமையோ நடக்க போகிறது. Please clearly understand, சரியாக புரிந்து கொள்ளுங்கள். விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் வியாழக்கிழமைகளிலும் விரதம் இருந்து இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். குறிப்பாக குருவை வணங்க வேண்டும். ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, பிரகஸ்பதி வழிபாடு, குரு வழிபாடு எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். எதப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால எது செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு கோபப்பட்டு எந்த செயலிலும் இறங்கிவிடக் கூடாது. வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு February மாதத்துல மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.